டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா. தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருதினை நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பார்க்கிங் படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதை பெற்றார் MS Bhaskar. வாத்தி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருது GV பிரகாஷுக்கு வழங்கப்பட்டது. வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கும் உத்வேகம் அளிப்பவர் பிரதமர் narendramodi. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan புகழாரம். நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது GST சீரமைப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. குறைக்கப்பட்ட GST மூலம் மக்கள் தங்கள் கனவுகளை எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பிரதமர் narendramodi திட்டவட்டம். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் புதிதாக 25 லட்சம் இலவச எரிவாயு இணைப்புகளை வழங்க திட்டம். பிரதமர் narendramodi அறிவிப்பு. பீகாரில் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா 10,000 ரூபாய் செலுத்தும் திட்டம் தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. கடந்த தசாப்தத்தில் ஸ்டார்ட் அப் துறையில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க வளர்ச்சி இந்தியாவை உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக உருமாற்றி இருக்கிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. மக்களை மையப்படுத்தியே வரிகள், வங்கி திட்டங்கள் உருவாக்கப்படுவது அவசியம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தல். தீபாவளி, சாத் உள்ளிட்ட பண்டிகைகளுக்காக 12,000 சிறப்பு ரயில்கள், 150 முன்பதிவில்லா ரயில்கள் இயக்கப்படும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. ஊக்கத்தொகையுடன் கூடிய உற்பத்திசார் திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் ஊதியத்தை தீபாவளி போனஸாக வழங்க முடிவு. மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவக் கல்வி இடங்களை விரிவாக்கம் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல். உலகளவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் இந்தியா 4வது இடம் வகிக்கிறது. உலக ஹைட்ரஜன் இந்தியா மாநாட்டில் மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி பெருமிதம். முப்படை தளபதி அனில் சௌகானின் பதவிக்காலம் நீட்டிப்பு. 2026 மே 30ஆம் தேதி வரை நீட்டித்து மத்திய அரசு ஒப்புதல். 2021, 22, 23 ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகளை அறிவித்தது தமிழ்நாடு அரசு. நடிகர்கள் விக்ரம் பிரபு, மணிகண்டன், சாய் பல்லவி, இசையமைப்பாளர் அனிருத்துக்கு விருது அறிவிப்பு.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா. 7 திட்டங்களை உள்ளடக்கிய சிறப்பு நிகழ்ச்சியில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்பு. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய பாடுபட வேண்டும். கட்சியினருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா புதுதில்லியில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்தியாவில் திரைப்படத்துறையில் உயரிய விருதாக கருதப்படும் தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது கேரள நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய மோகன்லால், இது தமக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மலையாள திரையுலகிற்கே பெருமையான தருணம் என்றார். நடிகர் ஹரிஷ் கல்யாண் நடித்த பார்க்கிங் திரைப்படம் 3 விருதுகளை வென்றது. சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருதை தயாரிப்பாளர் சினிஸ் மற்றும் இயக்குனர் ராம்குமார் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். சிறந்த திரைக்கதைக்கான விருதை இயக்குனர் ராம்குமார் பெற்றுக்கொண்டார். மேலும் அதே திரைப்படத்திற்கான துணை நடிகர் விருதினை குணச்சித்திர நடிகர் MS Bhaskar பெற்றுக்கொண்டார். தனுஷ் நடித்த வாத்தி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருதை GV Prakash பெற்றுக்கொண்டார். சிறந்த நடிகருக்கான விருது ஜவான் திரைப்படத்திற்காக பாலிவுட் ஸ்டார் ஷாருக் கானுக்கும் 12th fail படத்திற்காக நடிகர் விக்ராந்த் மாசிக்கும் வழங்கப்பட்டது. வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கும் உத்வேகம் அளிப்பவர் பிரதமர் narendramodi என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமரின் உரைகள் குறித்த 2 தொகுக்கப்பட்ட புத்தகங்களை குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan புதுதில்லியில் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாடு முழுவதும் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு பிரதமர் narendramodi உத்வேகம் அளிப்பவர் என்றார். பிரதமர் narendramodiயின் இரண்டாவது பதவிக்காலத்தின் 4வது மற்றும் 5வது ஆண்டுகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உரைகளை கொண்ட இந்த புத்தகங்கள் நல்லாட்சிக்கான அவரது தொலைநோக்கு பார்வையையும் அணுகுமுறையையும் பல வழிகளில் வெளிப்படுத்துகின்றன என்று அவர் கூறினார். GST வரி சீர்திருத்தம் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்த நிலையில் பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். பிரதமர் narendramodi மக்களுக்கு ஆற்றிய உரையில் GST வரி சீர்திருத்தத்தால் மக்களுக்கு ஏற்படும் பயன்களை விரிவாக எடுத்துரைத்தார்.
நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர், தற்சார்பு இந்தியா இலக்கை அடைய நாடு முக்கிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது என்று கூறினார். GST வரி குறைப்பு மூலம் மக்களின் சேமிப்பு அதிகரித்து விரும்பும் பொருட்களை அவர்களால் வாங்க இயலும் என்று குறிப்பிட்டார். GST வரி சீர்திருத்தம் நாட்டின் வளர்ச்சி பயணத்திற்கு ஊக்கமளிக்கும் என்றும் வர்த்தகத்தை எளிமையாக்கி முதலீடுகளை அதிகரிக்கும் என்றும் கூறினார். நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் அனைத்து மாநிலங்களின் பங்கையும் இது உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகால சீர்திருத்தங்களில் 25 கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டு நடுத்தர பிரிவில் சேர்ந்துள்ளனர். இந்த வரி சீர்திருத்தத்தினால் நடுத்தர மக்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அவர்களது கனவுகள் நனவாக வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இன்றைய தினம் தெரிந்தோ தெரியாமலோ நமது வாழ்க்கையில் வெளிநாட்டு பொருட்களின் ஆதிக்கம் இருந்து வருகிறது. ஆனால் நாம் அனைவரும் மேட் இன் இந்தியா பொருட்களையே வாங்க வேண்டும். அதில்தான் நமது இளைஞர்களின் வேர்வை முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். முத்ரா திட்டம், ட்ரோன் தீதி பிரச்சாரம் உள்ளிட்டவை நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பீகாரில் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா 10,000 ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் narendramodi காணொலி மூலம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். பெண்கள் வேலைவாய்ப்பை பெறும்போதோ அல்லது சுயதொழில் தொடங்கும் போதுதான் அவர்களது கனவு நனவாவதாக கூறினார். இதற்கு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் கை கொடுப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் மூலம் பெண்களுக்கு அதிகாரமளிப்பதை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது என்றார். உலக முதலீட்டாளர்கள், குறிப்பாக உணவுத்துறையில் உள்ளவர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இந்தியாவை எதிர்நோக்கி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்திருக்கிறார். புதுதில்லியில் வியாழக்கிழமை நடைபெற்ற உலக உணவு இந்தியா 2025 நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், வலுவான உள்நாட்டு தேவை இந்தியாவிற்கு போட்டித்தன்மையை அளிக்கிறது என்றும் முதலீட்டாளர்களுக்கு விருப்பமான இடமாக அதை மாற்றுகிறது என்றும் கூறினார். 21ஆம் நூற்றாண்டின் சவால்களை ஒப்புக்கொண்ட பிரதமர் narendramodi, உலகளாவிய சவால்கள் எழும்போதெல்லாம் இந்தியா தொடர்ந்து நேர்மறையான பங்களிப்பை வழங்க முன்வந்துள்ளது என்றார். உலகளாவிய உணவு பாதுகாப்பிற்கு இந்தியா தொடர்ந்து தீவிரமாக பங்களித்து வருகிறது என்பதை அவர் எடுத்துரைத்தார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 25 லட்சம் புதிய இலவச எரிவாயு இணைப்புகளை தகுதி வாய்ந்த குடும்பத்தினருக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நவராத்திரி முதல் நாளான திங்கட்கிழமை உஜ்வாலா திட்டத்தில் இணைந்துள்ள தாய்மார்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்துக்களை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், நவராத்திரி பண்டிகையையொட்டி அரசு எடுத்துள்ள இந்த நடவடிக்கை தாய்மார்களுக்கு புதிய மகிழ்ச்சியை கொண்டு வருவதோடு மகளிர் அதிகாரமளித்தலுக்கான உறுதியை வலுப்படுத்தும் என்று தெரிவித்தார்.
எந்தவித பாகுபாடுமின்றி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் வன்ஸ்வாராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 1,22,100 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இதில் 42 கோடி ரூபாய் மதிப்பிலான ராஜஸ்தான் அணுசக்தி திட்டமும் இடம்பெற்றுள்ளது. விழாவில் பேசிய பிரதமர், பழங்குடியின மக்களின் உணர்வுகளை ஒருபோதும் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் கட்சி அந்த மக்களை எப்போதும் புறந்தள்ளியதாக குற்றம் சாட்டினார். ஆனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பழங்குடியின மக்களுக்கு முக்கியத்துவம் அளித்ததோடு அவர்களுக்கு என தனி அமைச்சகத்தை உருவாக்கியதையும் சுட்டிக்காட்டினார். உலகளாவிய இடையூறுகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மை இருந்த போதிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டிருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். கிரேட்டர் நொய்டாவில் வியாழக்கிழமை உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர், இடையூறுகள் நாட்டை திசை திருப்பாது என்றும், ஆனால் அந்த சூழ்நிலைகளுக்குள் புதிய திசையையும் புதிய வாய்ப்புகளையும் கண்டுபிடிக்கும் என்றும் கூறினார். இந்தியாவில் தயாரிக்க முடிந்த ஒவ்வொரு தயாரிப்பையும் இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேக் இன் இந்தியா திட்டத்தில் அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் சிப்புகளை உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். முன்னதாக சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் தங்கள் தயாரிப்புகளை காட்சிக்கு வைத்துள்ள தொழில் முனைவோர்களிடம் பிரதமர் கலந்துரையாடினார். அருணாச்சல பிரதேசம், திரிபுரா மாநிலங்களில் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அருணாச்சல பிரதேசத்திலிருந்து அகர்தலாவில் MPP விமான நிலையம் சென்றடைந்த பிரதமர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் உதய்பூரில் உள்ள பாலாதானா சென்றார். அப்பகுதியில் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாதா திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு சென்ற பிரதமர் பிரசாத் திட்டத்தின் கீழ் வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் அந்த ஆலயத்தில் அவர் வழிபாடு செய்தார். முன்னதாக அருணாச்சல பிரதேசத்தில் 3700 கோடி ரூபாய் மதிப்பிலான இருநீர் மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். கடந்த தசாப்தங்களில் ஸ்டார்ட் அப் துறையில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க வளர்ச்சி உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக இந்தியாவை உருமாற்றியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். குஜராத்தின் காந்தி நகரில் நடப்பாண்டுக்கான ஸ்டார்ட் அப் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அமைச்சர் அமித்ஷா இந்திய இளைஞர்களின் வல்லமையை பலப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். அடுத்த 3 ஆண்டுகளில் உலகளாவிய புத்தாக்க குறியீட்டில் முதல் 10 நாடுகளுக்குள் ஒன்றாக இந்தியா இடம் பிடிக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சிறு கிராமங்கள், பல்வேறு சமூகங்கள் உள்ளிட்டவற்றில் கடந்த 11 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சென்றடைந்ததன் மூலம் 1,79,00,000 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக தெரிவித்தார். வேளாண்மை, சுற்றுலா சார்ந்த துறைகளில் புதிய ஸ்டார்ட் அப்புகளை உருவாக்க தொழில் நிறுவனங்கள் முன்வருவதோடு தொழில் முனைவோரை ஊக்குவிக்கவும் முன்வர வேண்டும் என்றும் அமித்ஷா கேட்டுக்கொண்டார்.
மக்களை மையப்படுத்தியே வரிகள் மற்றும் வங்கி திட்டங்கள் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் நடைபெற்ற வங்கி நிறுவனர் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நிதி நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்த தொழில்நுட்பங்கள் அத்தியாவசியமானது என குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன், இதனை வங்கிகள் புத்தாக்க அணுகுமுறையுடன் கையாள வேண்டியது அவசியம் என்று தெரிவித்தார். இந்தியா ரஷ்யா உறவுக்கு பாலமாக MiG-21 விமானம் இருந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான MiG-21 ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் வழியனுப்பு விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட பல்வேறு காலங்களில் MiG-21 தனது திறமையை நிரூபித்ததாக கூறினார். தீபாவளி, சாத் உள்ளிட்ட பண்டிகைகளுக்காக 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்தார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பண்டிகை காலங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக கூறினார். கடந்த ஆண்டு இந்த பண்டிகை காலங்களில் 7,750 ரயில்கள் இயக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அஸ்வினி வைஷ்ணவ், இம்முறை 150 முன்பதிவில்லா ரயில்களும் இயக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் சாதனை புரிந்த பல விளையாட்டு வீரர்கள் கிராமங்களில் இருந்து வந்தவர்கள் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். கோவை ஆலந்துறை பகுதியில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் ஆதியோகி சிலை முன்பு ஈஷா கிராமோத்சவ விளையாட்டுத் தொடரின் இறுதிப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால், சதுரங்க வீராங்கனை வைஷாலி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, கிராம விளையாட்டு திருவிழா கிராமங்களில் உள்ள திறமைகளை தேசத்திற்கு அடையாளம் காட்டும் வகையில் நடத்தப்பட்டுள்ளதாகவும், இந்தியாவில் சாதனை புரிந்த பல விளையாட்டு வீரர்கள் கிராமங்களில் இருந்து வந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டார். மும்மொழி கொள்கையில் அரசியல் நிலைப்பாடு கூடாது என தமிழக அரசுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவுறுத்தியுள்ளார்.
சென்னை IITயில் நடைபெற்ற திங்க் இந்தியா தக்ஷிணபதா என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாணவர்களிடையே நிலவும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய கல்விக் கொள்கை உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தார்.
வேளாண் விளைபொருட்களை சந்தைப்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதி செய்வதற்கான நுட்பங்களை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தியுள்ளார்.
புதுதில்லியில் இருந்தபடி சிக்கிம் மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள தோட்டக்கலை கல்லூரி வளாகத்தை மெய்நிகர் முறையில் அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்கள் விளைபொருள் உற்பத்தி தொழில்நுட்பங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற போதிலும் அதனை சந்தைப்படுத்துவதற்கான முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
உலக அளவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் இந்தியா 4வது இடம் வகிப்பதாக மத்திய புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெறும் உலக ஹைட்ரஜன் இந்தியா மாநாட்டில் மெய்நிகர் முறையில் பங்கேற்று உரையாற்றிய அவர், உலகளாவிய பசுமை எரிசக்தி பகிர்மானத்தில் இந்தியா படைத்த சாதனைகள் குறித்து விளக்கினார். ஒட்டுமொத்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் உலக அளவில் இந்தியா 4வது இடமும் சூரிய மின்சக்தி உற்பத்தியில் 3வது இடமும் வகிப்பதாக கூறினார்.
தேசிய ஹைட்ரஜன் மிஷன் மூலம் பசுமை எரிசக்திக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கவும் அரசு உறுதி பூண்டிருப்பதாக கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார்.
மும்பையில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையத்தில் புதிய மின்சார லாரிகளை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இது பசுமை போக்குவரத்து மற்றும் நிலையான துறைமுக செயல்பாடுகளை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். உலகின் சிறந்த கப்பல் கட்டும் நாடுகளில் இந்தியாவை நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டு அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக சோனோவால் தெரிவித்தார். 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா முதல் 10 கப்பல் கட்டும் நாடுகளில் ஒன்றாகவும், 2047ஆம் ஆண்டுக்குள் உலக அளவில் முதல் 5 இடங்களில் ஒன்றாகவும் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார்.
நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்களை அதிகரிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்த நடவடிக்கை மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதுடன் சுகாதார திட்டங்களையும் ஊக்குவிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் அனைத்து இடங்களிலும் திறமை வாய்ந்த மருத்துவர்கள் இருப்பதை இந்த நடவடிக்கை உறுதி செய்யும் என்று கூறியுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது ரயில்வே ஊழியர்கள் 10,91,000 பேருக்கு 78 நாள் ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என்றும், இதற்காக மத்திய அமைச்சரவை 1865 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். பீகாரில் சுமார் 78 கிலோமீட்டர் தொலைவிற்கு 3822 கோடி ரூபாய் மதிப்பில் 4 வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
முப்படை தளபதி அனில் சௌகானின் பதவிக்காலத்தை அடுத்த ஆண்டு மே மாதம் வரை நீட்டிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
முப்படை தளபதி மற்றும் ராணுவ விவகாரங்கள் துறை செயலாளராக அனில் சௌகனின் பதவிக்காலம் 2026 மே 30ஆம் தேதி வரையில் அல்லது மறு உத்தரவு வரும் வரையில் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல்களில் பதிவு செய்யப்படும் தபால் வாக்குகள் எண்ணப்படுவதில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்கும் வகையில் புதிய நடைமுறையை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ளது.
இதன்படி மின்னணு வாக்குகள் கடைசி 2 சுற்றுகள் எண்ணுவதற்கு முன்பு தபால் வாக்கு எண்ணிக்கை முடிவை அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான தபால் வாக்குகள் இருக்கும் சந்தர்ப்பங்களில் தாமதம் ஏற்படாமல் இருக்கவும், எண்ணும் செயல்முறையை மேலும் நெறிப்படுத்தவும் போதுமான எண்ணிக்கையிலான மேசைகள் மற்றும் எண்ணும் ஊழியர்கள் இருப்பதை தேர்தல் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
அக்னி பிரைம் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்திருக்கிறது.
வெற்றியை அடுத்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட அக்னி பிரைம் ஏவுகணை முதல் முறையாக ரயில் மீதான மொபைல் லான்ச்சரிலிருந்து ஏவப்பட்டது.
2030ஆம் ஆண்டுக்கான காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை அகமதாபாத்தில் நடத்தும் முன்மொழிவை இந்தியா அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்துள்ளது.
லண்டனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காமன்வெல்த் விளையாட்டுத் தலைவர் டாக்டர் டொனால்ட் ருகரேவிடம் இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கம் மற்றும் குஜராத் அரசின் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி தலைமையிலான குழு சமர்ப்பித்தது.
பிரதமரின் ஊரக வீட்டு வசதி திட்டத்தில் இதுவரை 2,82,00,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது.
அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை மொத்தம் 4,12,00,000 வீடுகள் கட்ட ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதில் 3,85,00,000 வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் 2,82,00,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் காலியாக உள்ள மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் வரும் அக்டோபர் 24ஆம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் கடந்த 2021 பிப்ரவரி மாதம் முதல் காலியாக உள்ள 4 மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பஞ்சாபில் மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சீவ் அரோரா ஜூலை மாதம் ராஜினாமா செய்தார். இந்த இடத்திற்கான தேர்தலும் அக்டோபர் 24ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான அறிவிப்பு அடுத்த மாதம் 6ஆம் தேதி வெளியிடப்படும். வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் 24ஆம் தேதி நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
தென்கொரிய பயணத்தை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார்.
ஊடகம், பொழுதுபோக்கு, கலாச்சாரம், விளையாட்டு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகளில் இந்தியா கொரியா ஒத்துழைப்பை அவரது இந்த பயணம் மேம்படுத்தியுள்ளது. தி ஹெரால்டு மீடியா குழுமத்தின் தலைவரும் வெளியீட்டாளருமான ஜின் யாங் சோயுடன் அமைச்சர் எல் முருகன் பேச்சு நடத்தினார். அப்போது இந்தியாவிற்கும் கொரியா குடியரசுக்கும் இடையே கலாச்சாரம், ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் சாத்தியமான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து இருவரும் விவாதித்ததாக தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளிலும் ஒருவருக்கொருவர் கலாச்சாரம் மற்றும் படைப்பு உள்ளடக்கம் குறித்த விழிப்புணர்வை அதிகரிப்பதற்கும் அவர்கள் ஒப்புக்கொண்டனர்.
இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்குமான வளர்ச்சிக்கு திறன் பயிற்சி முக்கியமான தேவை என்று மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி வலியுறுத்தியுள்ளார்.
அண்ணா சாலையில் உள்ள சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் கூட்டரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி காணொலி மூலம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது இதுபோன்ற பிராந்திய அளவிலான பயிற்சி பட்டறைகளை அதிக அளவில் நடத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
கலைமாமணி விருதுகளை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட கலைத்துறையைச் சேர்ந்த கலைஞர்களுக்கு ஆண்டுதோறும் கலைமாமணி விருது வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு வியாழக்கிழமை கலைமாமணி விருதுகளை அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான 3 ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 2021ஆம் ஆண்டுக்கான விருது இயக்குனர் லிங்குசாமி, நடிகை சாய் பல்லவிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடக நடிகருக்கான விருது பூச்சி முருகனுக்கு வழங்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டுக்கான விருது நடிகர் விக்ரம் பிரபு, நடிகை ஜெயா, பாடலாசிரியர் விவேகா ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான விருது நடிகர் மணிகண்டனுக்கும், குணச்சித்திர நடிகருக்கான கலைமாமணி விருது ஜார்ஜ் மரியானுக்கும் வழங்கப்படுகிறது. இசையமைப்பாளருக்கான கலைமாமணி விருதை அனிருத் பெற உள்ளார்.
கல்வியில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் எழுச்சியால் பல மாநிலங்கள் திரும்பி பார்ப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஒருவேளை உணவு தருவதாலோ மாதம் 1000 ரூபாய் தருவதாலோ என்ன பெரிய மாற்றம் வந்துவிடும் என்று சிலர் நினைக்கலாம். காலை உணவு திட்டம் அறிமுகம் செய்ததிலிருந்து மாணவர்களுடைய வருகை அதிகரித்திருக்கிறது. புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வந்ததிலிருந்து +2 முடித்த மாணவர்களில் 75 விழுக்காடு மாணவர்கள் உயர்கல்வியில் சேருகிறார்கள். குறிப்பாக பெண்கள் உயர்கல்வியில் சேருவது அதிக அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் நான் முதல்வன், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகள், விளையாட்டு சாதனையாளர்கள் பங்கேற்று தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வருகின்றனர்.
இதனைத் தொடர்ந்து புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு நடப்பாண்டு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சியில் அத்திட்டங்களின் விரிவாக்கமும் நடைபெற்றது. இதில் தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அடுத்த கல்வியாண்டு முதல் தெலங்கானாவிலும் காலை உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறினார்.
திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக கடலூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் 67 கல்லூரிகளும் ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவமனைகளும் திறக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். ஆனால் திமுக ஆட்சியில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்றும் திமுக கூட்டணி கட்சிகளை அடிமை போல் நடத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார்.
தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய பாடுபட வேண்டும் என கட்சியினருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
திண்டுக்கல்லில் நடந்த மதுரை மண்டல பூத் கமிட்டி மாநாட்டில் பேசிய மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், யார் தலைவர் யார் வேட்பாளர் என்று வேறுபாடு பார்க்காமல் ஒவ்வொரு தொகுதியிலும் பிரதமர் மோடியே போட்டியிடுவதாக எண்ணி வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்ற அவர், இந்த தீபாவளி நாட்டு மக்கள் அனைவருக்கும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று GST குறைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்தியா விளங்கி வருகிறது. கைபேசி தயாரிப்பில் உலகின் இரண்டாவது இடத்தில் இந்தியா உள்ளது. பாதுகாப்பு உபகரணங்களில் 65% இப்போது நாட்டில் தயாரிக்கப்பட்டவைதான். இப்படி பல சாதனைகளுக்கு பங்களித்திருக்கிறது மேக் இன் இந்தியா திட்டம். 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள இத்திட்டம் குறித்தும் இதன் சாதனைகள் பற்றியும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். பிரதமர் narendramodi யின் முதன்மை திட்டமான இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. உலகளாவிய உற்பத்தி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான மையமாக மாறுவதற்கான இந்தியாவின் பயணத்தில் வரலாற்று மைல்கல்லாக இந்த திட்டம் அமைந்துள்ளது. நாட்டின் தொழில்துறை அடித்தளத்தை உயிர்ப்பிக்கவும் முதலீடுகளை ஈர்க்கவும் உலக தரத்திலான உற்பத்தி மையமாக இந்தியாவை நிலைநிறுத்தவும் இந்த திட்டம் 2014ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. 2023-24 நிதியாண்டில் நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி 1.27 லட்சம் கோடியை எட்டியது. இது 2014-15 நிதியாண்டை ஒப்பிடும்போது 174% அதிகரித்துள்ளது.
பாதுகாப்பு உற்பத்தி பொருட்கள் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதில் 21,083 கோடியை எட்டியுள்ளது. இது கடந்த 10 ஆண்டுகளில் 30 மடங்கு அதிகமாகும். ஒரு காலத்தில் வெளிநாட்டு விநியோகத்தை நம்பியிருந்த நாடு இப்போது உள்நாட்டு உற்பத்தியில் வளர்ந்து வரும் சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் மின்னணு உற்பத்தி துறை அதன் உற்பத்தியில் 6 மடங்கு உயர்வையும் ஏற்றுமதியில் 8 மடங்கு உயர்வையும் கண்டுள்ளது. மொபைல் போன்களின் ஏற்றுமதி வியத்தகு வளர்ச்சியை கண்டுள்ளது. 1500 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடியாக ஏற்றமடைந்துள்ளது. இது 127 மடங்கு அதிகமாகும். உலக அளவில் இந்தியாவின் மருந்து துறை அளவின் அடிப்படையில் உலகில் 3வது இடத்திலும் உற்பத்தி மதிப்பின் அடிப்படையில் 14வது இடத்திலும் உள்ளது. இது உலகளாவிய தடுப்பூசி தேவையில் 50% அதிகமாக வழங்குகிறது. உலகளாவிய பொருளாதார பாதுகாப்பில் செமி கண்டக்டர்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுகாதாரம், போக்குவரத்து, தகவல் தொடர்பு, பாதுகாப்பு மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கிய அமைப்புகளை குறை கடத்திகள் இயக்குகின்றன. மேம்பட்ட குறை கடத்திகளை உற்பத்தி செய்வதற்கான போட்டி பல்வேறு நாடுகளுக்கிடையே உள்ள நிலையில் இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை உருவாக்கி சாதனை படைத்துள்ளது. இதுபோன்று ஜவுளித்துறை, ஆட்டோமொபைல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் நாடு வளர்ச்சியடைந்து வருகிறது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.
ஒடிசா மாநிலத்தில் 2 செமிகண்டக்டர் தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பதாகவும், ஒடிசாவில் செமிகண்டக்டர் பூங்காவை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஒருநாள் பயணமாக